வரும் துணை என்று வாராகி என்ற அன்னையை வாழ்த்தி நிதம் பொருந்தும் தகைமையைப் பூணாதவர் புலால் உடலை பருந்தும் கழுகும் வெம்பூதமும் வெய்ய பிசாசுகளும் விருந்துண்ணப்பட்டு கிடப்பர் கண்டீர் உடல் வேறுபட்டே. இப்பூ உலகில் நாம் கண்ணால் பார்க்கின்ற உயிரினங்களைத் தவிர சர்வகோடி பூதங்களும் பேய் பிசாசுகளும் வாழ்வதாக நம்பிக்கை. ஒரு சிலருடைய ஜாதகத்தில் கிரகங்களுடைய தாக்கத்தினால் மேற்சொன்ன பூதங்களாலும் பேய் பிசாசுகளாலும் பாதிக்கப்படுவார்கள். அப்படி பாதிக்கப்பட்டவர்களுக்கு விடுதலை கிடைக்கவும் நிவாரணம் கிடைக்கவும் மேற்கண்ட பாடலை தொடர்ச்சியாக உங்களுடைய பூஜையில ஒரு 108 முறை பாராயணம் செய்யும் பொழுது அந்த பூதங்களாலும் பேய் பிசாசுகளாலும் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் உடனே விலகிவிடும். இல்லைன்னா அதற்கான நிவாரணம் கிடைக்கக்கூடிய இடத்துல உங்களை துணை சேர்க்கும். சரிங்களா? எல்லோரும் பயன்படுத்தி பயனடையுங்கள். ஜெய் வராகி.